நாகர்கோவில் ஐஎஸ்சிடி கோட்டாருக்கு அடுத்தது இருக்குது. கோட்டார் அப்துல் காதர் ஆஸ்பத்திரி, வெள்ளாடிச்சி விளை. அதுக்கு அடுத்தது ஒரு வீடு, புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு ரெண்டு சென்டில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. இந்த வீடு ஆயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட். வீட்டில் ஓனர் இன்னும் வரல, சாவி கொண்டுக்கிட்டு. நீங்கள் வரும்போது, ஏன்னா வீடு பார்க்க வரும்போது உங்களுக்கு வீட்டுக்குள்ளே எல்லாம் நம்ம திறந்து காமிக்கலாம். இப்போ வீடு எலிவேஷன் மட்டும் நீங்கள் அழகாக பாருங்கள். கிழக்க பார்த்த வீடு இது. கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை உங்களுக்கு பதினாறு அடி பாதை. நல்ல பெரிய கார் பார்க் வசதி. சரிங்களா? நல்ல பெரிய கார் பார்க் வசதி. நல்ல கா இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இடம் இருக்குது, பைப் வச்சுருக்காங்க. கதவெல்லாம் நீட்டாக அழகாக வச்சுருக்காங்க. புதுசாக போட்டிருக்காங்க பாருங்கள். வீடு எல்லாம் கிரானைட் எல்லாம் போட்டு நீட்டாக வீடு அழகாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு ஐஎஸ்சிடி நாகர்கோவில் கோட்டாருக்கு அடுத்தது வெள்ளாடிச்சி விளை, அதுக்கு அடுத்தது ஐஎஸ்சிடி பகுதியில் தான் இருக்குது. இது ஒரு நம்ம முஸ்லீம் சகோதரர்கள் அதிகமாக வீட்டில் இருக்காங்க, மற்ற ஆள் இல்லை. நீங்கள் இந்த ஏரியாவில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம் அந்த வீடு. நீங்கள் வரும்போது நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். வீட்டை நல்ல மாடலாக அழகாக பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், சுற்றிலும் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. எல்லாமே வீடுகள் தான். அங்கே எல்லாம் வீட்டு பேக் சைட்லேயும் வீடு தான். இந்த வீட்டு பேக் சைடு தான் நம்ம பார்க்குறோம். அங்கேயும் வீடு தான் வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். ஒட்டுனாலே வீடு தான் வேலை நடந்துகிட்ருக்கு. எல்லாமே அதிகமான வீடுகள் தான் சுற்றிலும் ஒரு. அதனால் நல்ல சேஃப்டி சேஃப்டியான இடம், பாதுகாப்பான இடம் தான் உங்களுக்கு. வீடியோ பார்த்துட்டு கூப்பிடுங்க. இங்கே பாருங்க, அந்த பக்கம் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. இங்கே ரெண்டு வீடு இருக்குது. நம்ம வீடு என்ன இருக்குது, நம்ம வீடு இந்த வீடு. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு சென்ட் இடம், கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல பெரிய கார் பார்க் வசதி இருக்குது. நல்ல பாதை, நல்ல பெரிய பாதை உங்களுக்கு. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். என்ன வீடு பார்த்தீங்களா, பெரிய வீடு, ரெண்டு மாடி வீடு, மூணு பெட்ரூம் கொண்ட வீடு. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.